ஒருத்தங்களை இல்லாம ஆக்கி அந்த மேன்மை எடுக்கலாம் மட்டும் சத்துரு அப்படிதான் நினைப்பான். ஹல்லேலூயா. அப்படிதான் யோசேப்புக்கும் நினைச்சாங்க. ஆமென். ஹல்லேலூயா. நல்ல கவனமா கேளுங்க. அவனை தூக்கி குழியில போடுறாங்க பாருங்க. குழியில தூக்கி போட்டாங்க. குழியில எதுக்கு தூக்கி போட்டாங்க தெரியுமா? கொஞ்ச நேரம் கழிச்சு திருப்பி எடுக்கிறதுக்கு இல்ல, குழியில தூக்கி போட்டாங்க. அந்த இடத்துல கர்த்தர் தூதர்களை அனுப்பினார். அந்த தூதர்களுக்கு பேர் என்ன தெரியுமா? இஸ்மவேலர். என்னடா இது அப்படின்னு இருக்கா? ஆண்டவர் அனுப்புற தூதர்கள் நமக்கு யாருன்னே தெரியாது. நம்ம அப்பாவை அப்பாலே போன விரட்டிட்டு இருப்போம். அவங்க குழியில போட்டு வேதம் சொல்லுகிறது. ஆமென். ஆதியாகமம் முப்பத்தி ஏழு இருபத்தி நான்கு. அவனை எடுத்து அந்த குழியிலே போட்டார்கள். பின்பு இருபத்தைந்து, அவர்கள் போஜனம் செய்யும்படி உட்கார்ந்தார்கள். அவர்கள் தங்கள் கண்களை ஏறெடுக்கும் போது இதோ கீலேயாத்திலிருந்து வருகிற இஸ்மவேலருடைய கூட்டத்தை கண்டார்கள். ஆமென். நல்ல கவனமா கேளுங்க. ஆமென். உங்களை திரும்ப எழும்ப வைக்கணும்னு கர்த்தர் நினைக்கிறாருன்னு வைங்களேன். கர்த்தர் எந்த வழியாய் ஒத்தாசை நமக்கு கொண்டு வருவார்னு தெரியாது. ஆமென். ஹல்லேலூயா. நீங்க எதிர்பார்த்த ஆமென் அத்தனை பேரும் உங்களை குழியில போடலாம், கீழே தள்ளி விடலாம். நீங்க எதிர்பார்க்காத நபர்களை கர்த்தர் உங்களுக்காக கொண்டு வருவார், உங்களுக்காக கொண்டு வருவார். ஆமென், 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 ஆமென். இது கர்த்தராலே ஆயிற்று, இது கர்த்தராலே ஆயிற்று. கீலேயாத்திலிருந்து வருகிற இஸ்மவேலருடைய கூட்டத்தை கண்டார்கள். அவர்கள் எகிப்துக்கு கொண்டு போகும்படி ஆ, கந்த வர்க்கங்களையும் பிசின் தைலத்தையும் வெள்ளை போளத்தையும் ஒட்டகங்கள் மேல் ஏற்றிக்கொண்டு வந்தார்கள். அந்த வர்த்தகரான மீதியானியர் கடந்து போகிற போது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. இருபத்தி எட்டு இருபத்தி ஆறு பாருங்கள். இருபத்தி ஆறு.
அப்பொழுது
அப்பொழுது யூதா தன் சகோதரரை நோக்கி, நாம் நம்முடைய சகோதரனை கொன்று அவன் இரத்தத்தை மறைப்பதினால், ஆ, திடீர்னு நீதிமான் ஆயிடுவாங்க. நம்ம லைஃப்ல சிலர் திடீர் நல்லவங்க ஆவாங்க பாருங்க. இதுக்கு பின்னாடி ஒரு டைரக்டர் இருக்கிறார், நமக்கு தெரியாது. ஹல்லேலூயா. ஆமென். ஆமென். இவனுக்கு திடீர்னு திடீர்னு இவங்கெல்லாம் திடீர் திடீர்னு சிலர் மாறுவாங்க பாருங்க. ஆமென். இந்த பின்னாடி டோரை க்ளோஸ் பண்ணுவீங்க. Thank you Jesus. ஆமென். ஒருத்தங்கள் தான் சொன்னேன். ஓகே. ஆமென். அதோ இஸ்மவேலர் வருகிறார்கள், கண்களை ஏறெடுத்து. ஆமென்.
திடீர்னு ஆ நம்ம இவனை கொன்னு என்ன லாபம்? ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க. ஆமா ஆண்டவரே, இன்னும் நான் எழும்பலையே அப்படின்னு யாராவது ஃபீல் பண்றீங்களா? உங்களுக்கான தூதர்கள் வந்துட்டு இருக்கிறாங்க. ஆமே. ஓ ஜீசஸ், ஜீசஸ். யோசேப்பு குழியில இருக்கிறான், ஆனா உயிரோட இருக்கிறான். தண்ணீர் இல்லாத குழி, குழியில இருக்கிறான், ஆனா உயிரோடு இருக்கிறான். இன்னும் எழும்பல்ல. அவன் கூவுறான், கத்துறான், இன்னும் எழும்பல்ல. ஆமே, இவன் எழும்பணும்னா இதுல இருந்து யோசேப்பு நீ வெளியே வந்தேன்னா உனக்கு இன்னும் ஒரு துவக்கம், ஆமா, இன்னும் ஒரு ஆரம்பம். கர்த்தர் செட் பண்ணிட்டு தான் உன்னை வெளியே கொண்டு வருவான். கொஞ்சம் யோசித்து பாருங்க, கொஞ்சம் யோசித்து பாருங்க. உண்மையிலே யோசேப்பை குழியில தூக்கி போட்டதுக்காக ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். ஏன்னா இவங்க எல்லாருக்கும் யோசேப்புக்கு மேல என்ன இருக்கு தெரியுமா? கோபம் இருக்கு, கோபம் இருக்கு. என்ன கோபம்? இவனை இவனை என்ன செய்யணும்? கொலை செய்யணும். ஆனா ரூபன் தான் என்ன பண்றாரு? தடுத்துட்டார். தடுத்து குழியில தூக்கி போட்டாங்க, குழியில தூக்கி போட்டாங்க. இப்ப இவங்க உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. ஒரு வேளை இவனை கொலை செய்யாம கூட்டத்திலே வச்சிருந்தானா யாருக்கு எப்போ இழகும்னு தெரியும். நல்லா தான் இருப்பாங்க. பாத்திருக்கீங்களா? ஆமா. சில டைம் பாருங்க, சிலருக்கு நீங்க பக்கத்துல கை கொடுக்க சொல்லும்போது சிலர் கை கொடுத்து பாருங்க, நல்லா தான் சிரிச்சிட்டு இருப்பாங்க. சிலர்கிட்ட கை கொடுத்து பாருங்க, சும்மா சும்மா என்னது, யாருக்கு எப்போ தெரியாது. ஆமா. அதுவும் இவன் லேயாளுடைய பிள்ளையும் கிடையாது. இவர் யாரு? ராகேல். ராகேல் பிள்ளைங்க மொத்தம் எத்தனை பேரு? ரெண்டு பேர். ஒருத்தன் எங்க இருக்கிறான்? வீட்டுல இருக்கிறான். அப்ப இந்த பத்து பேரும் அந்த ரத்த பாசம் அந்த அளவுக்கு இல்ல. எப்ப வேணாலும் அவன் மேல கை போடலாம். ஓ என்ன ஆண்டவர், எங்க இருந்து நானும் ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி பாக்குறேன். இரு, நீ ஏன் ஜம்ப் பண்ற, உட்காரு. திடீர்னு இப்ப சிமியோன் சொல்லுவான், எனக்கு அவனை அடிக்கணும் போல இருக்கு, போ குழிக்கு. ஐயோ அங்க வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம். ஆண்டவர் கொண்டு வர்றாரு பாருங்க. ஆமென், ஹல்லேலூயா. தண்ணீர் இல்லாத குழி, ஒரு ஆரம்பம். நான் விழுந்தான், மறுபடியும் எழுந்திருப்பான். யோசேப்பு வெளியே வாரான், வந்து நிற்கிறான், புரிந்து கொண்டான். ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், ஒரு வீழ்ச்சியிலிருந்து கர்த்தர் உங்களை தூக்கி விடுறாருன்னா உங்களுக்கு ஒரு நியூ ஜேர்னிய வச்சிருக்கிறார், ஒரு புதிய துவக்கத்தை.